Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவாளின் ஞான திருஷ்டியை நினைத்து மெய்சிலிர்க்கும் ஒரு பக்தரின் அனுபவத்தை அவர் வாயாலேயே நாம் தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி மகான் வாழ்ந்த காலத்தில் அவரது தெளிவான பார்வை காரணமாக பல அற்புதமான விஷயங்கள் நடந்தன. என் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு ஏற்பட்டது. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் என்று அந்த பக்தர் கூறுகிறார். நான் புதுக்கோட்டையில் உள்ள ஒரு கல்லூரியில் இளங்கலை பட்டம் படித்துக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் முருகனை தரிசிக்க என் நண்பருடன் விராலிமலைக்கு சென்றேன். மலை உச்சிக்கு செல்ல படிகள் உள்ளன. அற்புதமான தரிசனம் செய்துவிட்டு முருகா முருகா என்று கோஷமிட்டபடி படிகளில் இறங்கிக் கொண்டிருந்தேன். மலைப்பாதை இயற்கை அழகு நிறைந்ததாக இருந்தது. எங்கும் பச்சை மரங்கள் இருந்தன. மரங்களின் உச்சிகளிலும் பாறைகளின் உச்சிகளிலும் மயில்களின் கூட்டம் காணப்பட்டது. அவை கூவும்போது அது முருகா முருகா என்று ஒலித்தது. கீழே இறங்கும்போது இரண்டு பாறைகளுக்கிடையே உள்ள இடைவெளியில் ஒரு குகையை கண்டேன். அதன் முன்பக்கத்தில் அழுக்குசாமி உள்ளே தியானம் செய்கிறார் என்று எழுதப்பட்டிருந்தது. அது ஒரு தனிமையான இடம். சுற்றிலும் ஆன்மாக்கள் இல்லை. எனக்கு ஒரு விசித்திரமான தீவிரமான சந்தேகமும் மகிழ்ச்சியும் இருந்தது. உள்ளே சென்று சாமியாரை ஏன் பார்க்கக்கூடாது? கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்து கொண்டு குகைக்குள் நுழைந்தேன். உள்ளே இருந்த சூழல் சஸ்பென்ஸ் த்ரில்லர் படங்களில் நான் பார்த்த காட்சிகளைப் போலவே இருந்தது. கூரையில் இருந்த ஒரு சிறிய திறப்பு வழியாக ஒரு சிறிய ஒளிக்கதிர் ஊடுருவியது. ஒரு இருண்ட இடத்தில் அங்குள்ள சாமியாரை மிகுந்த அமைதியுடன் ஒரு உருவகமாக நான் பார்த்தேன். அவர் தியானத்தில் இருந்தார், மூடிய கண்களுடன். அவரது வயதை கணிக்க முடியவில்லை. உடையக்கூடிய உடல். அவருக்கு அருகில் ஒரு தண்டம் கிடந்தது. புனிதமான வெள்ளை சாம்பல் இருந்த ஒரு வெள்ளை சங்கு இருந்தது. அவர் வெள்ளை தாடியுடன் இருந்தார். காவி நிற இடுப்பு துணியை மட்டுமே அணிந்திருந்தார். அவரது முகத்தில் ஒரு விசித்திரமான பிரகாசம், தேஜஸ் இருந்தது. அங்குள்ள அமைதியான சூழ்நிலையும் அவரது அமைதியான தோரணையும் என்னை ஈர்த்தது. என் ஆன்மாவிற்கு ஒரு சிலிர்ப்பூட்டும் உணர்வை தந்தது. நான் அவர் முன் தரையில் விழுந்து வணங்கினேன். என் உடல் சற்று நடுங்க கூப்பிய கைகளுடன் எழுந்து நின்றேன். சில தருணங்கள் கடந்து செல்கின்றன. அவர் கண்களை திறந்து மேலே பார்த்தார்.
அவர் கண்களில் இருந்து ஒரு ஒளிக்கற்றையும் நெருப்பும் தெரிந்தன. நான் மீண்டும் அவர் முன் விழுந்து வணங்கி எழுந்து நின்றேன். எனக்கு ஒரு சிலிர்ப்பூட்டும் உணர்வு ஏற்பட்டது. நான் ஏதோ சொல்ல முயற்சித்தேன். நான் வாயை திறந்தேன். ஆனால் காற்றை தவிர வேறு வார்த்தைகள் வெளிவரவில்லை. அவருடைய தெய்வீக பார்வை என்னை பரவசப்படுத்தியது. பாலமுருகன் முருகனை தரிசனம் செய்ய வந்தாரா என்று கேட்டார். ஆ, பாலமுருகன். என் பெயர் பாலசுப்பிரமணியன். சாமி சாமி என்று என் கண்களில் கண்ணீர். நான் செய்வதறியாமல் தானாக என் கைகளை கூப்பினேன். அவர் சங்கிலிருந்து புனித சாம்பலை எனக்கு வழங்கினார். நான் வணங்கி அதை ஏற்றுக்கொண்டேன். அவர் தனது இரு கைகளையும் உயர்த்தி என்னை ஆசீர்வதித்தார். நான் அங்கேயே நின்றேன். மிகவும் சிலிர்த்து போனேன். அவர் மீண்டும் கண்களை மூடிக்கொண்டு தியானத்திற்கு திரும்பினார். அந்த அற்புதமான உணர்வை சுமந்து கொண்டு நான் கீழே இறங்கினேன். ஒரு வருடம் கடந்து விட்டது. ஆனால் அழுக்குசாமி அனுபவம் என் உள் மனதில் எப்போதும் நீடித்து கொண்டே இருந்தது. பெரியவாளை தரிசனம் செய்ய காஞ்சிபுரம் சென்றேன். சுவாமிகள் ஏனாத்தூரில் முகாமிட்டிருந்தார். ஓ, என்ன ஒரு கூட்டம்! ஆயிரக்கணக்கானோர் காத்திருந்தனர். ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் அருகிலிருந்தும் தொலைவிலிருந்தும் வந்திருந்தனர். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர என்ற கோஷங்கள் சுற்றிலும் எதிரொலித்தன. நான் வரிசையில் நின்று என் முறைக்காக காத்திருந்தேன். வரிசை நகர்ந்து கொண்டிருந்தது. என்ன ஒரு தேஜஸ்! மகா பெரியவா ஒரு மேடையில் அமர்ந்திருந்தார். அவர் அருகில் கைகளை கட்டிக்கொண்டு வாயை மூடிக்கொண்டு யார் நிற்கிறார்கள்? நான் ஆசிரியராக பணிபுரியும் ஸ்ரீ சங்கர பள்ளியின் நிர்வாகி ஸ்ரீமான் வாஞ்சி ஐயர் அல்லவா? ஆம், அவர் மகா சுவாமிகளின் நெருங்கிய உதவியாளர். மேலும் அவரது சேவையில் பெரும்பாலான நேரத்தை செலவிட்டார். நான் வரிசையில் நிற்பதை பார்த்த அவர் தனது கை அடையாளத்துடன் என்னை அருகில் அழைத்தார். கூட்டம் என்னை உள்ளே அனுமதித்தது. நான் அவர் அருகில் சென்று பணிவுடன் நின்றேன். நிர்வாகி என்னை அவருக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் எங்கள் பள்ளியில் ஒரு ஆசிரியர். அவர் பெயர் பாலு. அவரது தந்தை கே கோபால சாஸ்திரிகள் ஒரு சிறந்த சமஸ்கிருத அறிஞர். ஆனால் இப்போது இல்லை. நான் அவர் காலில் விழுந்தேன். மகா சுவாமிகளின் ஒளி வீசும் பார்வை என் மீது விழுந்தது. நீங்க அழுக்கு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டீங்களா? அவர் தாழ்ந்த குரலில் கேட்டார்.
விராலிமலையில் நான் பார்த்த மகான் அழுக்கு சுவாமி. மகா பெரியவா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை பற்றி பேசுகிறார். நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அழுக்குசாமி அழுக்குசாமி என்று எனக்குள்ளேயே முணுமுணுக்க தொடங்கிவிட்டேன். ஆம், பெரியவாளின் ஆசையுடன் நான் தரிசனம் செய்தேன் என்று பதிலளித்தேன். என் தடுமாறும் பதிலை கேட்ட அவர் புன்னகைத்துவிட்டு அடுத்த பக்தரிடம் பேசத் தொடங்கினார். வாஞ்சி ஐயர் என்னிடம் வந்து, பெரியவா உன்னிடம் ஒரு அழுக்கு சாமியை பற்றி கேட்கின்றாரே, நீயும் தடுமாறுகிறாய், இதெல்லாம் என்ன என்று கேட்டார். என் குரல் மீண்டும் உணர்ச்சியால் தெளிவில்லாமல் போகிறது. நான் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முருகனை தரிசனம் பண்ண விராலிமலைக்கு போயிருந்தேன். கீழே இறங்கும்போது ஒரு குகையில் இந்த அழுக்கு சாமியாரை தரிசனம் பண்ணினேன். பெரியவா இப்போ அதை பற்றி கேட்கிறார். ஞான திருஷ்டி. அம்மா, எனக்கு சீராக பேச முடியவில்லை. என் கண்களில் கண்ணீர் வழிந்து கன்னங்களில் வழிந்தது. இந்த அனுபவம் மிகவும் சிலிர்ப்பூட்டுவதாக இருந்தது. என் வாழ்நாளில் நான் மறக்கவே மாட்டேன் என்று அந்த பக்தர் முடிக்கிறார். அபாரா கருணா சிந்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.